சின்னமனூரில் சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாததாஸ் நினைவு தினம் அனுஷ்டரிப்பு. தேனி மாவட்டம் சின்னமனூரில் சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாததாஸ் எண்பத்தி நான்காவது நினைவு தினம் அனுஷ்டிரிக்கப்பட்டது. சின்னமனூர் மார்க்கையன்கோட்டை ரவுண்டானா அருகில் உள்ள சுதந்திர போராட்ட தியாகி விஸ்வநாததாஸ் திரு உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்து அவரது எண்பத்து நான்காவது நினைவு தினம் அனுஷ்டரிக்கப்பட்டது. தமிழ்நாடு மருத்துவர் குல சமுதாய சங்கத்தின் சார்பாக தேனி மாவட்ட தலைவர் கணேசன், செயலாளர் தனராஜ், பொருளாளர் பிச்சையா உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகளும் பிற மருத்துவர் குல சங்கங்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.